வணக்கம். பேச்சு போட்டி. தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் இருகரம் கூப்பி செப்புகிறேன் என் வணக்கங்கள். இவ்வுலகம் இனியது, இதில் உள்ள வான் இனியது, காற்றும் இனியது, தீனிது நீரினிது நிலமினிது, ஞாயிறு நன்று மனிதர் மிகவும் இனியர் என்றார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அவர் இனியது என கூறிய அனைத்தும் இயற்கை. அதை ஆண்டு அனுபவிக்கும் மனிதர்களாகிய நாமும் இயற்கை. ஆம், இயற்கை சூழல் பாதுகாப்பு நமது பொறுப்பு என்ற தலைப்பில் உங்களிடம் பேச வந்துள்ளேன். இயற்கை என்பது இயல்பாக இருக்கும் தோற்றப்பாடு. இயல்பாக தோன்றி மறையும் பொருட்களை நாம் சிதைக்கின்றோம். நெகிழியை பயன்படுத்தி நிலத்தை சிதைக்கின்றோம். மின்காந்த பொருட்களை பயன்படுத்தி காற்றை சிதைக்கின்றோம். நீங்காத மாசுவினால் நீரை சிதைக்கின்றோம். நம்மை காக்கும் காடுகளையும் சிதைக்கின்றோம். சூரியனை மட்டும் சிதைப்பதில்லை, சூரியன் நம்மை சுட்டெரித்துவிடும் என்பதாலோ என்னவோ இயற்கையை மனிதன் சிதைக்க சிதைக்க இயற்கை மனிதனை சிதைத்துவிடும். நாம் அனுபவித்து வந்த இயற்கையை நம் சந்ததியினருக்கு விட்டுச் செல்லலாமே. செயற்கை உரம், பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி மருந்து இவற்றால் நிலம் மாசடைந்து உணவு நஞ்சாக மாறிவிட்டது. உணவே மருந்து என்ற காலத்திலிருந்து மருந்தே உணவு என்று ஆகிவிட்டது. நோய்க்கு இடம் கொடேல் என்றார் ஔவையார். நெகிழி, செயற்கை உரத்தை தவிர்த்து நம்மையும் நிலத்தையும் காப்போம். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஓலுக்கு என்று வள்ளுவர் நீரின் அருமை பற்றி அருமையாக கூறியுள்ளார். உலகில் 70% நீர்ப்பரப்பில் 3% தான் நன்னீர். அதிலும் சில பகுதி துருவ பகுதியில் பனிக்கட்டியாக உள்ளன. ஒரு மனிதன் குடிக்க, குளிக்க, சமைக்க ஒரு நாளைக்கு 50 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது என்று ஐநா சபை கணக்கெடுத்துள்ளது. 40 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏரி, குளம், கால்வாய் இதிலிருந்து நீர் எடுக்கப்பட்டது. இன்று நிலத்தடி நீர், ஆழ்துளை கிணறு இதிலிருந்து 80% நீர் எடுக்கப்படுகிறது. இதனால் நிலநடுக்கம் வர வாய்ப்புள்ளது. தெரியுமா உங்களுக்கு? ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்று இளங்கோவடிகள் சூரியனை போற்றியுள்ளார்கள். சூரிய சக்தியை முழுமையாக பயன்படுத்தி காற்று மாசுபடுவதை தவிர்ப்போம். காக்கை குருவி எங்கள் ஜாதி, காடும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் என்றார் பாரதியார். காடுகளை காப்போம், வளம் பெறுவோம். விலங்குகளையும் பறவைகளையும் காப்பது நமது பொறுப்பே. ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டுமே முடியும். ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டுமே முடியும் என்றார் அப்துல் கலாம். இறைவன் படைப்பில் இயற்கை ஒரு அதிசயமே. அதை காப்பது நமது பொறுப்பே. இயற்கையை நேசிப்போம், இயற்கையை காப்போம். நன்றி.